ஏபிபியின் தமிழ் வணக்கம். தமிழகத்திலே வந்து பிரசித்தி பெற்ற சுற்றுலாத்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா hogenakkal தான். இந்த hogenakkal வந்து அந்த அருவியில் குளிச்சுட்டு இந்த பரிசல் பயணம் செய்கிறது தான் வந்து சிறப்பு. வந்து பார்த்தீங்கன்னா மெயின் அருவி, சினி அருவி, ஐந்து அருவி அப்படின்னு சொல்லிட்டு 3 இடங்கள் இருக்குது. இந்த மெயின் அருவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் என எல்லாருமே வந்து குளிப்பாங்க. சினி அருவிக்கு போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பரிசலில் போகிறவங்க மட்டும்தான் போக முடியும். அதே மாதிரி hogenakkal காவேரி ஆறு 54 அடி உயரத்திலிருந்து கொட்டுறது தான் வந்து ஐந்தருவி. அந்த ஐந்தருவியை காணணும்னா வந்து பார்த்தீங்கன்னா பரிசல் பயணம் மூலியமாக தான் போய் பார்க்க முடியும். அந்த ஐந்தருவி பார்க்க முடியாதவங்க இந்த சினி அருவி, அதாவது மெயின் அருவியிலிருந்து தொங்கு பாலம் வழியாக வந்து அந்த இடத்துல நின்று பார்த்தோம்னாவே ஓரளவுக்கு வந்து இந்த ஒகேனக்கல்லுடைய அந்த ஆற்றோடைய அழகு வந்து நம்ம ரசிக்கலாம். அது அந்த தொங்கு பாலத்தின் வழியாக வந்து அந்த அருவியோட அழகை ரசிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டணமாக 20 ரூபாய் வந்து வசூல் செய்கிறாங்க. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒரு ஒரு நபருக்கு வந்து 20 ரூபாய் அளவு வசூல் செய்யப்படுகிறது. அதே போல் இந்த மெயின் அருவியில் குளிப்பதற்கெல்லாம் வந்து கட்டணம் கிடையாது. ஆண்கள் பெண்கள் அனைவருமே வந்து இந்த மெயின் அருவியில் வந்து குளிக்கலாம். ஐந்தருவிக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா பரிசல் மூலியமாக தான் நம்ம போக முடியும். அந்த பரிசல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிசலுக்கு 4 பேர் போகலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறாங்க. அதில் வந்து அந்த லைஃப் ஜாக்கெட் போட்டு பாதுகாப்பான முறையில் தான் வந்து பரிசல் பயணம் வந்து போக முடியும். அந்த பரிசல் பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அந்த ஐந்து அருவி, சினி அருவி இது போன்ற இடங்கள் எல்லாம் பார்க்க முடியும். அந்த ஐந்து அருவி கிட்ட போகும்போது அந்த பரிசல் சுழட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா ஆரல் மலை போல வந்து சாரல் அடிக்கும். அது வந்து மிகவும் வந்து மகிழ்ச்சியாக இந்த சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டாடுவாங்க. இந்த ஒகேனக்கலுக்கு வரவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த அருவியோட அழகை வந்து ரசிக்கிறதுக்கு தான் வராங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பரிசல் மூலியமா பயணம் பண்ணும்போது 1 மணி நேரம் வந்து ஆகும் அவங்களுக்கு பரிசல் பயணம் பண்ணும்போது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பரிசல் மூலியமா போகும்போது சினி அருவி, ஐந்தருவி போன்ற இடங்கள் எல்லாம் வந்து போய் சுற்றி பார்த்து மிகவும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. hogenakkal சுற்றுலாத்தலத்துக்கு வரவங்க ஃபர்ஸ்ட் வந்து அருவியில் குளிக்கிறதுக்காக தான் வருவாங்க. ஆனால் அதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மசாஜ் செய்வாங்க. இந்த ஆயில் மசாஜ் செய்யறதே வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையாக செய்வாங்க. ஒன்று பாடி மசாஜ், இன்னொன்று வந்து ஃபுல் பாடி மசாஜ், இன்னொன்று வந்து ஹெட் மசாஜ். இந்த மசாஜ் செய்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உடல் வந்து குளிர்ச்சி பெறும். அது மட்டும் இல்லாமல் எலும்புகள் நரம்புகள் தான் எல்லாமே வந்து வலுப்பெறும். இந்த ஆயில் மசாஜ் செஞ்சு இந்த அருவியில் குளிக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உஷ்ணங்களும் வந்து பறந்தோடிடும். மைண்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து இதுலேருந்து விலகிறோம். இந்த மசாஜ் செய்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரலும் வந்து இங்கே வாங்குறாங்க. இந்த கோடை வெயில் காலத்தில் வந்து இந்த ஆயில் மசாஜ் செஞ்சு இந்த அருவியில் குளிக்கிறதுனால உடல் உஷ்ணம் தணிக்குது. இதை வந்து மக்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ஆர்வமாக வந்து இங்கே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. hogenakkal சுற்றுலாத்தலம்னாவே ஆயில் மசாஜ் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாவே எப்பவுமே இருக்குது. அடுத்து வந்து இங்கே hogenakkal சுற்றுலாத்தலத்தில் மிகவும் வந்து முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் உணவு. இந்த மீன் உணவு வந்து பார்த்தீங்கன்னா மீன், அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஆற்றில் இருக்கக்கூடிய மீனை எடுத்து சமைச்சு தராங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான அந்த ஆற்று, அதாவது எல்லா இடத்துலையுமே மீன் குழம்பு மீன் வறுவல் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் ஒகேனக்கல் சுற்றுலாத்தலத்தில் மீனுக்குன்னே வந்து ஒரு சுவை, தனி சுவை இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியோட மகிமை தான். இந்த தண்ணியிலே அவங்க சமைக்கிறதுனால நல்ல வந்து ஒரு சுவையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பழங்காலத்து முறையில் வந்து விறகடுப்பில் சமைச்சு கல்லில் மசாலா ஆட்டி அது வந்து அந்த குழம்பு வைக்கிறாங்க. அதனால இந்த மீனுக்கு வந்து ஒரு தனி சுவையை கூட்டுது. அதனால இங்கே ஒகேனக்கல் சுற்றுலா பயணிகள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் விரும்புறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒகேனக்கல்ல மீன் தான். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா முதலை பண்ணை. இந்த முதலை பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா காவேரி ஆற்றில் கிடைக்கக்கூடிய அந்த முதலைகளை முதலை மறுவாழ்வு மையம் நீங்கள் அமைச்சு அந்த முதலைகளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இந்த முதலைகளுக்கு 24 அறைகள் அமைத்து அதில் வந்து தொட்டி போல் அமைத்து அந்த தொட்டியில் வந்து தண்ணீர் விட்டு இந்த முதலைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இந்த முதலைகள் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு 3 முறை இறைச்சி வந்து உணவாக கொடுக்குறாங்க. இந்த முதலை பண்ணையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சூழலில் வந்து காணப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் மரங்கள் இருக்கிறதுனால இங்கே இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளு குளு தன்மையை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இயற்கை சூழல் கொண்ட ஒரு அங்காடி வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா வண்ண மீன் அருங்காட்சியகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 40க்கும் மேற்பட்ட தொட்டிகள் அமைத்து 30க்கும் மேற்பட்ட வகையான மீன்களை வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தங்க மீன், தங்க சிவப்பு மீன் மற்றும் வந்து பல வகையான மீன்கள் வந்து இங்கே இருக்குது. பார்ப்பதற்கே மிகவும் ரம்மியமாக காட்சியளிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் முதல் முதல் பெரியவர்கள் வரை 20 ரூபாய் வந்து கட்டணம் வசூலிக்கப்படுகிறாங்க. அது வந்து 5 வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கட்டணம் இல்லாமல் இங்கே வந்து உள்ள நுழையலாம். அதே போல் hogenakkal வந்து பரிசல் பயணத்துக்கு அடுத்தது ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்ண மீன் அருங்காட்சியகம். மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ஒரு பேர்ட்ஸ் பார்க் இது போல் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்துக்கு மக்கள் வந்து நீண்ட நாளாக வந்து கோரிக்கை வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நிர்வாகம் முன்னெடுத்து இப்போ ரெயின்போ வேர்ல்டு அப்படின்றவங்க மூலயமா இப்போ வந்து பேர்ட்ஸ் பார்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சம்மருக்காக வெளியே போய் சுற்றுலாத்தலத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த hogenakkal சுற்றுலாத்தலத்துக்கு வந்தாங்கன்னா நாள் முழுக்க குடும்பத்துடன் வந்து கொண்டாடி மகிழலாம். ஏபிபி செய்திகளுக்காக Dharmapuri யிலிருந்து உமா மகேஸ்வரி.